வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் தொடர்கின்றது TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லாகோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். முல்லைத்தீவு வள்ளிபுனம் செஞ்சோலை வளாகத்தில் கடந்த 14/8/2006 ஆண்டு இலங்கை விமானப்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட விமான குண்டு வீச்சு தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்ட 53 மாணவியர்களுக்கும் 4 பணியாளர்களுக்குமான 19வது ஆண்டு நினைவேந்தல் நேற்று உணர்வெழுச்சியுடன் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ரோம் சட்டத்தை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நிலை மாற்றுக்கால நீதிக்கான சூழலை உருவாக்க வேண்டும். கடந்த காலங்களிலிருந்து விடுபடுவதற்கு இலங்கைக்கு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் தெரிவித்திருக்கிறார். காவல்துறை கலாச்சார பிரிவின் பதில் பணிப்பாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் சதீஷ் கமகே கையூட்டல் அல்லது ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையின் 37வது காவல்துறை மா அதிபராக பிரியந்த வீரசூரிய இன்று காவல்துறை தலைமையகத்தில் தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். கர்தினால் மெல்கம் ரஞ்சித்தால் அரசாங்கத்துக்கு எந்தவிதமான அழுத்தங்களும் கிடையாது என்று புத்த சாசன மதவிகார மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கினிதும சுனில் செனவி தெரிவித்திருக்கிறார். கர்தினால் தமக்கே உரித்தான கருத்துக்களை தெரிவித்திருப்பதோடு இலங்கை ஒரு பௌத்த நாடு என்பதை தெளிவாக பொதுமக்களுக்கும் எடுத்துச் சொல்லியிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். மன்னார் காற்றாலை மின் திட்டத்தின் செயற்பாடுகளை ஒரு மாதத்துக்கு தற்காலிகமாக இடைநிறுத்துவதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதகுழி வளாகத்தில் அண்மையில் முன்னெடுக்கப்பட்ட ஸ்கென் ஆய்வு தொடர்பான அறிக்கை இன்று நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ராணுவ முகாம்களையோ அல்லது போலீஸ் நிலையங்களையோ தேவையில்லாமல் அகற்ற வேண்டிய அவசியமில்லை என்று ஜனாதிபதிக்கு தான் ஆலோசனை வழங்கியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்திருக்கிறார். சர்வதேச விசாரணைக்கு எந்தவித அவசியமும் இல்லை என்று அரசாங்கம் தெரிவிக்கிறது. செம்மணி புதகுழி தொடர்பான விசாரணை முறையாக இடம்பெற்று வருகிறது. தேவையான வளங்களை அரசாங்கம் வழங்கி வருகிறது. குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே அரசாங்கம் உள்ளதாக கடத்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிட்டிருக்கிறார். அத்துடன் நாமல் ராஜபக்சாவின் நீல படையணியில் இருந்த சாணக்கியன் மற்றும் ரணிலின் விசுவாசியான சுமந்திரன் ஆகியோரின் தாளத்துக்கேற்ப ஆடுவதற்கு எமது மக்கள் கொண்டை கட்டிய சீனர்கள் அல்லர் என்றும் அமைச்சர் தெரிவிக்கிறார்.
வடக்கு கிழக்கில் எதிர்வரும் 18ஆம் தேதி ஹர்த்தால் அனுஷ்டிக்குமாறு தமிழரசுக் கட்சியின் செயலாளரினால் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் எழுத்து மூலமாக கடிதம் தங்களது சங்கத்துக்கு கிடைக்கும் பட்சத்தில் அது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படும் என்று வவுனியா வர்த்தக சங்கத்தின் செயலாளர் மயூரதன் தெரிவித்திருக்கிறார். இலங்கை ராணுவ நலன்புரி படிப்பகம் தற்போது சேவையில் உள்ள ராணுவ வீரர்களின் பல்கலைக்கழக நுழைவுக்கு தகுதி பெற்றுள்ள பிள்ளைகளுக்கு மடிக்கணினிகளை விநியோகிப்பதற்காக ராணுவ தலைமையகத்தில் 2025 ஆகஸ்ட் 12ஆம் தேதி ஒரு சிறப்பு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தது. ஏற்றுமதி அபிவிருத்தி அமைச்சர்கள் சபையின் இரண்டாவது கலந்துரையாடல் நேற்று முன்தினம் பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தலைமையில் இடம்பெற்றிருக்கிறது. சுப்ரீம் செட் சேர்க்கை செய்மதி தொடர்பில் அரசாங்கத்துக்குள் இருந்து பல்வேறு கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. அதனால் இதன் உண்மைத்தன்மை என்ன என்பது தொடர்பில் அரசாங்கம் நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும். அத்துடன் அமைச்சரவையின் கூட்டு பொறுப்பை பாதுகாக்க தவறிய அமைச்சர் வசந்த சமரசிங்க தொடர்பில் ஜனாதிபதி எடுக்கும் நடவடிக்கை என்னவென்று கேட்கிறோம் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தவிசாளர் நவீன் திசநாயக்கா தெரிவித்திருக்கிறார். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சுக்கான 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட ஒதுக்கீடுகள் குறித்த மீளாய்வு மற்றும் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகள் குறித்த பூர்வாங்க கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தலைமையில் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. முட்டை மற்றும் பிற மூலப்பொருட்களின் விலை குறைந்திருந்தாலும் கொத்துரொட்டி, முட்டை அப்பம் மற்றும் முட்டை சார்ந்த உற்பத்தி செய்யப்படும் உணவுப் பொருட்களின் விலைகள் மிக அதிகமாக காணப்படுவதாக நுகர்வோர் கவலை வெளியிடுகிறார்கள். கங்வெல்ல பகத்கம பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் கிராம சேவையாளர் ஒருவரின் சகோதரன் என்று கூறி நபர் ஒருவர் பண மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. வேலணை தெற்கு கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள காணி உரிமையாளர்களுக்கு ஆதனவரி அறவிடல் தொடர்பாக வேலணை பிரதேச சபை விசேட அறிவிப்பொன்றை விடுத்திருக்கிறது. அடுத்த வருடம் ஹஜ் கடமையை செய்ய எண்ணியுள்ளவர்கள் முதலில் சமய மற்றும் கலாச்சார திணைக்களத்தினால் அங்கீகரிக்கப்பட்டுள்ள மூவர் நிறுவனங்களிடம் மாத்திரம் தங்கள் கடவுச்சீட்டுகளை ஒப்படைக்க வேண்டும். இடைத்தரகர்களிடம் யாரும் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்று இலங்கை ஹஜ் பிரயாண முகவர் சங்கத்தின் தலைவர் கரீம் தெரிவித்திருக்கிறார். பண்டாரவளை அருள்மிகு ஸ்ரீ வீரமா காளியம்மன் கோவிலின் வருடாந்த சித்திரத்தேர் நகர் வலம் வரும் உற்சவம் நேற்று நடைபெற்றது. இந்திய செய்திகளில் இந்தியாவின் 79வது சுதந்திர தினம் நாளை கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. டெல்லியில் வரலாற்று சிறப்புமிக்க செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து நாட்டு மக்களுக்கு பிரதமர் மோடி உரையாற்றுகிறார்.
சவார்கர் மற்றும் கோட்சேயின் சித்தாந்தத்தை பின்பற்றுபவர்களால் தனக்கு தீங்கு நேரக்கூடும், எனவே முன்னெச்சரிக்கையாக தனக்கு பாதுகாப்பு வழங்குவது அரசின் கடமை என்று புனே பாராளுமன்ற உறுப்பினர் சட்டசபை உறுப்பினர்கள் நீதிமன்றத்தில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மனு தாக்கல் செய்துள்ளார். நீதிமன்ற நடவடிக்கைகளில் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தலையிட தடை விதிக்க கோரிய மனுவை 10,000 ரூபாய் அபராதத்துடன் தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. பாரதிய ஜனதா கட்சியினர் பலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வாக்காளர் அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. வாக்கு திருட்டுக்காக பாரதிய ஜனதா கட்சியுடன் தேர்தல் ஆணையம் கூட்டுச்சதியில் ஈடுபட்டுள்ளது என்று ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் தேஜஸ்வி யாதவ் குற்றம் சாட்டியிருக்கிறார். பீகாரில் 2 வாக்காளர் அட்டை வைத்திருக்கும் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த முஷாபூர் நகர பெண் மேயருக்கு தேர்தல் ஆணையம் நேற்று நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. பீகாரில் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தின் போது 7 ஆவணங்கள் மட்டுமே குடியுரிமை ஆவணங்களாக அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்போது 11 ஆவணங்களை தேர்தல் ஆணையம் அனுமதித்திருப்பது வாக்காளர்களுக்கு சாதகமான நடைமுறையாக பார்க்கப்படுவதாக உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தேர்தலில் கள்ள வாக்குகள் எப்படி பதிவாகின்றன என்பதை சித்தரிக்கும் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ள காங்கிரஸ், வாக்கு திருட்டுக்கு எதிராக மக்கள் குரல் எழுப்ப வேண்டும், அரசியல் சாசன அமைப்புகளை பாரதிய ஜனதாவின் பிடியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளது. இறந்தவர்கள் என்று காரணங்காட்டி வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்ட பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த வாக்காளர்களுடன் தேநீர் பருகினார் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினருமான ராகுல் காந்தி. இந்த தனித்துவ அனுபவத்தை தனக்கு கொடுத்த தேர்தல் ஆணையத்துக்கு அவர் நன்றியும் தெரிவித்திருக்கிறார். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் மனுதாரர்கள் அளிக்கும் மனுக்கள் மீது குறிப்பிட்ட காலத்துக்குள் பதிலளிக்காத பொது தகவல் அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில தகவல் ஆணையர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலைக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு தற்போது போடப்பட்டுள்ளது. வர்த்தக பேச்சுவார்த்தையில் இந்தியா சற்று பிடிவாதமாக உள்ளதாக அமெரிக்க நிதியமைச்சர் ஸ்காட் பேசன் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவின் உள்நாட்டு விமான போக்குவரத்து எண்ணிக்கை கடந்த ஜூன் மாதத்தில் 1,36,00,000 உயர்ந்துள்ளது. ராஜஸ்தானின் தௌசா மாவட்டத்தில் சாலையோரம் நின்றிருந்த லொரி மீது வேன் ஒன்று மோதிய விபத்தில் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த 7 குழந்தைகள், 4 பெண்கள் என்று 11 பக்தர்கள் உயிரிழந்தார்கள். மேலும் 8 பேர் காயமடைந்துள்ளார்கள். இந்தியாவின் சத்தீஸ்கர் மாநிலத்தில் பெண்ணொருவர் 30 அடி உயர ராட்டினத்தில் தொங்குவதை காட்டும் காணொளி சமூக வலைத்தளங்களில் வலம் வருகிறது. சுற்றியிருந்தோர் அவரை பத்திரமாக காப்பாற்றுவதையும் அந்த காணொளியில் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
ராயப்பன்பட்டி தனியார் பள்ளி மைதானத்தில் விளையாட்டு பயிற்சியின் போது தலையில் ஈட்டி பாய்ந்ததில் பலத்த காயமடைந்த மாணவர் நேற்று உயிரிழந்து போனார். பெண் மாணவர்களுக்கு ஒரு செமஸ்டருக்கு 12 நாட்கள் மாதவிடாய் விடுப்பு கோரி காங்கிரஸ் மாணவர் பிரிவான NSUI நேற்று டெல்லி பல்கலைக்கழகத்தில் போராட்டத்தை நடத்தியிருக்கிறது. சென்னை மாநகராட்சி ரிப்பன் கட்டிடம் முன் போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் நேற்று நள்ளிரவில் கைது செய்யப்பட்டார்கள். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸ் நகரில் 70 வயது நிரம்பிய சீக்கிய முதியவர் ஹர்பால் சிங் மீது இனவெறி தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் அவரது தலையில் எலும்புகள் உடைந்திருக்கின்றன. அமெரிக்காவின் இந்தியானா மாகாணத்தில் பிரபல இந்து கோவில் மர்ம நபர்களால் அவமதிக்கப்பட்ட சம்பவத்துக்கு இந்திய துணை தூதரகம் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளது. திருச்சி அருகே காட்டுப்பன்றி கடித்து காயமடைந்த விவசாயி திருச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்தார். பெருங்குடல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நபருக்கு ஒருங்கிணைந்த யோகா மற்றும் இயற்கை மருத்துவ சிகிச்சைகள் அளிக்கப்பட்டதால் வலி மற்றும் இதர பாதிப்புகள் வெகுவாக குறைந்தது ஆய்வொன்றில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ரிலையன்ஸ் குழுமத்தின் தலைவர் முகேஷ் அம்பானியின் குடும்பம் 28 லட்சம் கோடி ரூபாய் சொத்துக்களுடன் இந்தியாவின் மிகப்பெரிய பணக்கார குடும்பமாக தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. சென்னையில் ஆவண தங்கத்தின் விலை எந்த மாற்றமுமின்றி நேற்றைய விலையில் கிராம் 9,290 ரூபாவுக்கும் சவரன் 74,320 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் மியன்மாரின் மண்டலே நகரத்துக்கு வெளியே பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட ராணுவ ஆகாய தாக்குதலில் பலர் இறந்துவிட்டார்கள். போப் லியோ காசாவுக்கு செல்ல வேண்டும் என்று பிரபல பாடகி மடோனா கோரிக்கை விடுத்திருக்கிறார். தமது மகளின் 25வது பிறந்த நாளின் போது அவர் அந்த கோரிக்கையை சமூக ஊடகங்களின் ஊடாக விடுத்திருக்கிறார். காசாவுக்கு அனுப்பப்பட்ட நிவாரணப் பொருட்களை கொண்ட பொட்டலங்களை இஸ்ரேல் அனுமதிக்க மறுத்து வருகிறது. எகிப்துடனான எல்லைப் பகுதியில் அத்தகைய பொட்டலங்களை ஏந்திய லொரிகளும் கனரக வாகனங்களும் வரிசை பிடித்து நிற்பதாக கூறப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் மெய்நிகர் சந்திப்பை நடத்திய பின்னர் ஐரோப்பிய தலைவர்கள் எச்சரிக்கையுடனான நம்பிக்கையை தற்போது வெளியிட்டிருக்கிறார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் இரண்டாவது சந்திப்புக்கு திட்டமிடுகிறார். நாளை அலஸ்காவில் இந்த சந்திப்பு இடம்பெற இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கியுடன் இணையம் வழியே ஆலோசனை நடத்த இருக்கிறார். நாளை அமெரிக்க ரஷ்ய அதிபர்கள் நேரடியாக சந்திக்க இருக்கிறார்கள். பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் கடந்த 4 நாட்களில் ராணுவம் மேற்கொண்ட தாக்குதல் நடவடிக்கையில் 50 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்தாலிக்கு சொந்தமான லம்படுசா தீவு அருகே அகதிகள் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 20 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள்.
ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் மேற்கத்திய நாடுகளுடன் ஈரான் புதிய அணுசக்தி பேச்சுவார்த்தையை தொடங்கி ஐக்கிய நாடுகள் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்புடன் ஒத்துழைப்பு மேற்கொள்ளாவிட்டால் அந்த நாட்டின் மீது மீண்டும் பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என்று பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி ஆகிய நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். தாய்லாந்து பிரதமர் பெத்தோங்தான் சினவாட்டை நிரந்தரமாக பதவியிலிருந்து நீக்க தொடுக்கப்பட்ட வழக்கின் தீர்ப்பு இந்த மாதம் 29ஆம் தேதி வெளியிடப்படும் என்று அதன் அரசியலமைப்பு நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. சுவிட்சர்லாந்தின் லவுசான் நகரில் வேக வரம்பை காட்டிலும் மணிக்கு 27 கிலோமீட்டர் கூடுதல் வேகத்தில் வாகனத்தை ஓட்டியவருக்கு $110,000 அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அபராதத்தை செலுத்துவதில் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் அவர் சுவிட்சர்லாந்தின் ஆகப்பெரிய செல்வந்தர்களில் ஒருவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் அபராதம் ஒருவரின் செல்வத்தை பொறுத்து அமைய வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் வீடில்லாதவர்களின் பிரச்சினைக்கு அவர்களின் முகாம்களை அகற்றுவது தீர்வாகாது என்று ஆர்வலர்கள் தெரிவிக்கிறார்கள். அண்டார்டிகாவில் 65 ஆண்டுகளுக்கு முன்னர் விபத்தில் இறந்த பிரிட்டிஷ் நபரொருவரின் எலும்புகள் பனியோடையிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. தாய்வானின் தென்கிழக்கே உள்ள தைட்டுங் நகரில் பூடூல் சூறாவளி இன்று கரையை கடந்திருக்கிறது. அதனால் பல்லாயிரம் பேரை பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றும் முயற்சியில் அதிகாரிகள் ஈடுபட்டிருந்தார்கள். அமெரிக்காவிலிருந்து கொங்கொங்குக்கு 1.4 மில்லியன் அமெரிக்க டாலர் பெருமானமுள்ள சுமார் 850 ஆமைகளை கடத்திய நபரொருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். விளையாட்டுச் செய்திகளில் ஆசிஸ் தொடரில் இங்கிலாந்து அணியின் அதிரடியான ஆட்டத்தை கட்டுப்படுத்த முடியும் என்று நம்புவதாக ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர் ஸ்கொட் போலண்ட் தெரிவித்திருக்கிறார். இந்திய ஒருநாள் அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா சர்வதேச கிரிக்கெட் சபையின் தரவரிசையில் இரண்டாம் இடத்துக்கு முன்னேறியிருக்கிறார். 2030 காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளை இந்தியாவில் நடத்துவதற்கு இந்திய ஒலிம்பிக் சங்கம் அதிகாரப்பூர்வமாக ஒப்புதல் அளித்துள்ளது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 352 ரூபாய் 24 சதம், இந்திய பெறுமதியில் 102 ரூபாய் 34 சதம். ஒரு US dollar இலங்கை பெறுமதியில் 301 ரூபாய், இந்திய பெறுமதியில் 87 ரூபாய் 46 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 373 ரூபாய் 66 சதம், இந்திய பெறுமதியில் 108 ரூபாய் 57 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 408 ரூபாய் 52 சதம், இந்திய பெறுமதியில் 118 ரூபாய் 70 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 218 ரூபாய் 73 சதம், இந்திய பெறுமதியில் 63 ரூபாய் 56 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மைச் செய்திகள். முதன்மைச் செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்சிலா கோடேஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.